அன்னை மீனாட்சியை வணங்கி நம்ம சமீப நாட்களில் வெளியூரில் சென்று பார்த்து வந்த வாஸ்து விவரங்களையும் உங்களுக்கு இப்போ இந்த பதிவில் கூறுறவங்க. ரெண்டாவது தினம் ஒரு பதிவு போட்டிருந்தேன், அது இப்போ சூழ்நிலை காரணமாக போட முடியலை. போடுவோம், அதையும் போடுவோம். அதாவது ஒரு ஊரில் போய் பார்க்குறோம், வீடு ரொம்ப கஷ்டப்பட்டு வீடு கட்டியிருக்காங்க. ஆடு மே ஆடு மேய்ச்சி அதுலேருந்து வருமானம் வீடு கட்டியிருக்காங்க. அந்த வீடு கட்டியிருக்காங்க அப்படின்னாக்கா பூட்டி போட்டிருக்காங்க. பூட்டி போட்டுட்டு வாடகை வீட்டில் போய் குடியிருக்காங்க. அதாவது பல லட்சம் செலவழித்து வீட்டை கட்டி அதை பூட்டி போட்டு பார்க்குறாங்க. என்னென்னா அந்த அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் போச்சு. சரி, உடம்பு முடியாமல் போகவும் வைத்தியம் பார்க்குறாங்க. வைத்தியத்தினால முடியவில்லை. நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க. வைத்தியத்தில் நல்லா செக்கப் பண்ணி ஒன்றும் இல்லைன்ட்டாங்க. ஆனால் உடம்பு முடியல பாருங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, வைத்தியம் சரியில்லை அப்படின்னு சென்ற உடனே ஜாதக ரீதியாக தோஷங்களுக்கு போகிறாங்க. அங்கேயும் பார்த்தாலும் கொஞ்சம் கூட தீர்ந்த பாடில்லை. சரி, நீ அடுத்த ஸ்டெப்பு இந்த கோடாங்கி குறி சொல்லுவாங்க பாருங்க கோயிலில் சில பேர், அதுக்கு போகிறாங்க. எந்திர தகடு அது இதுன்னு போகிறாங்க. அதுக்கு முடியலை. கடைசியில் இந்த வாஸ்து பார்க்குறவங்கள பூரா கூட்டி கூட்டி காமிக்கிறாங்க. அவங்க பார்த்தா வீட்டை காலி பண்ணிக்கிங்க, இந்த வீட்டில் அது இருக்குது இது இருக்குன்னு சொல்லி விட்டாங்க. அப்புறம் சில மாற்றங்களும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் கேட்கல. அப்புறம் வீட்டையே காலி பண்ணிக்கங்கன்ட்டாங்க. அப்புறம் நம்மளை கூட்டி போனாங்க. போய் பார்த்தோம்யா. பார்த்துட்டு சொன்னான், இந்த வீட்டில் வந்துட்டு பெண்களை பாதிக்கும், உச்சகட்டமான அளவுக்கு கூட பாதிக்கக்கூடிய அமைப்பில் இந்த வீடு இருக்குது. தெற்கு பகுதி காலி இடம் ஜாஸ்தி, வடக்க காட்டில் சிம்பிள். இது கூட தெரியாமல் வாஸ்துன்னு சொல்லிட்டு நிறையா பேர் தெரிஞ்சு செல்லணும். கிழக்க நல்லா காலி இடம், நல்லா ஆரோக்கியம் இருக்கணும், வளர்ச்சி இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த தெற்க காலி இடம் சின்ன மிஸ்டேக், அதை வந்துட்டு ஒரு கடை மாதிரி கட்டி விட்டால் சரியாக போச்சு. ரெண்டு ஒரு கல்ல ரெண்டு மாங்காய், வருமானத்துக்கு வருமானம் ப்ளஸ்ஸு அந்த வாஸ்து குறைபாடும் நீங்குது, ஆட்டோமேட்டிக்காக வளர்ச்சி வந்துடும். சின்ன இது தெரில. சரின்னு போனோம். ஆனால் அவங்களுக்கு அவ்வளோ நம்பிக்கை இல்லை. நம்ம எப்பட்டோ பார்த்து விட்டோம். இவன் என்னடானாக்க இங்கிட்டு ஒரு சின்ன கடையை கட்டி தானாக சரியாக போகும், ஒன்றரை வருஷத்தில் ஒரு மாடி வீடு கட்டுவீங்கன்றாங்க. நாங்கள் எப்படி சொல்லிட்டு இருக்காருன்னா, என்ன நான் அரை வர மனாச்சா வேறு வழி இல்லை, நான் கடைசியாக நம்மளை கூப்பிட்டுருக்காங்கன்னு போனோம். சரி, நான் அவங்க வாடகை வீடு போனோம்யா. போன உடனே சொன்னேன், ஐயா இந்த வீட்டு ஓனருக்கு ஆம்பளை பிள்ளை இல்லை, ஆகையினால உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அப்படியால் தான் அந்த வீட்டுக்கு போவாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒத்துக்கிட்டாங்க, எங்களுக்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஒன்று தான். போய் பக்கத்தில் அவங்களுடைய த அண்ணன் வீடு. சரின்னு அதை போய் பார்த்தோம்னாக்க அங்கேயும் விட்டேன் ஈசானியத்தை இருட்டடிக்க வச்சுருக்காங்க. ஐயா இவங்க வீட்லேயும் ஆண் வாரிசு இருக்க வாய்ப்பு இல்லை, அதை என்னென்னு பார்த்துக்கோங்க, ஆரோக்கிய கேடு இருக்குன்னு தலைமையும் படுத்த கொடுக்காரு, எல்லாம் சரியாக இருக்குது அப்படின்றாங்க. அப்புறம் அந்த திருத்தங்களை எழுதி கொடுத்துட்டு பாருங்கள், சொந்த வீடு கட்டி சொல்கிறாங்க ஒழுங்கா சொல்லணும், நல்ல நல்லபடியாக சொல்லிட்டு வந்தோம் ஐயா. வணக்கம்.